நல்லறங்கள் செய்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நன்மை ஏவி கொள்கிறார்களோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறுமையை போதிக்கிறார்களோ, இவங்களை தவிர இவங்க நஷ்டவாளி இல்லை அப்படிங்கிறான் அல்லாஹ். அப்போ நம்ம வந்து அல்லாஹ்வுடைய பார்வையில் வெற்றியாளர்களாக எப்போ ஆவோம்னு கேட்டால் நம்மகிட்ட ஈமான் இருக்கணும், அமல் சாலியாத் நல்ல அமல்கள் இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்யணும், அழைப்பு பணி செய்யணும். உங்கள்கிட்ட உள்ள தீமையை நான் தடுக்கணும், என்கிட்ட உள்ள தீமையை நீங்கள் தடுக்கணும், உங்களை நான் தொழுகைக்கு கூப்பிடணும், என்னை நீங்கள் தொழுகைக்கு கூப்பிடணும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தா நிறைய மக்கள்கிட்ட, நம்ம தௌஹீத் மக்கள்கிட்டயே தொழுகை இல்லை. குறிப்பாக ஃபஜர் தொழுகை கிடையாது, யார் யாரையும் கூப்பிட்றதும் கிடையாது. ஏதோ ஜும்மாவில் சந்திச்சுக்கிறோம், ஒரு மீட்டிங்கில் சந்திச்சுக்கிறோம் இருக்க தவிர அன்றாட நம்ம தொழுகைகள் ஐவேளை தொழுகையில் கலந்துக்கிட்டால எவ்வளோ சாதிக்கலாம், எவ்வளோ விஷயங்களை பேசலாம். அப்போ இந்த பள்ளிவாசல் போனால் இந்த தொழுகையில் வர பார்க்கலாம் என்று கரெக்டாக என்ன செய்யலாம், ஒரு ஆளை கெஸ் பண்ணி நம்ம போய் சந்திச்சிடலாம். அல்லாஹ் சொல்கிறான், அமல் ஈமான் இருக்கணும், அமல் இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்யணும், நன்மையை ஏவணும், உண்மையை ஏவணும் இப்படின்னு அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான். ஒரு பறவையை பற்றி கூட அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுறான். ஹுது ஹுது என்று ஒரு பறவை சுலைமான் நபி காலத்தில், சுலைமான் நபிக்கு கீழே பறவைகள்லாம் கட்டுப்பட்டு இருந்தது, ஜின்கள்லாம் கட்டுப்பட்டு இருந்தது. அந்த பறவைகளில் ஒரு பறவையை காணாம். சுலைமான் நபி கடுமையாக கோவப்படுறாங்க, இந்த பறவை எங்கே போணுச்சுன்னு தெரியலையே, எதனால போணுச்சுன்னு தெரியலையே. அவங்களுக்கு நபியாக இருந்தாலும் மறைவான ஞானம் கிடையாது. அல்லாவுக்கு தான் மறைவான ஞானம், நம்முடைய முதுகுக்கு பின்னாடி உள்ளது அல்லாவுக்கு தான் தெரியும். அந்த ஐம்புலன்களுக்கு உட்பட்டது தான் நமக்கு தெரியும். வேற என்ன செய்யாது, ஆறு புலன்களுக்கு உட்படாத மற்ற எதுவும் நமக்கு மறைவான விஷயம் நமக்கு தெரியாது. நபியாக இருந்தாலும் அதான் நிலைமை. ஆனால் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருத்தர் மூத்தா போய் அவரை போட்டு கபரில் போட்டு அடக்கம் பண்ணி மூடிடுறாங்க. இங்கே இருந்துக்கிட்டு அவரை கூப்பிட்டா விளங்குன்னு நினைக்கிறாங்க. அல்லாஹ் மனுஷன் எப்படி படைச்சிருக்கிறான்டா, பகுத்தறிவு உள்ளவனா படைச்சிருக்கானே தவிர கண்ணில் தெரியாத ஒன்றை என்ன செய்ய மாட்டான், அவனுடைய பகுத்தறிவுல கூட அடங்காது. அதை போய் ஒருத்தர் வெளியே நிற்கிறான், நம்ம வீட்டுக்கு வெளியே நிற்கிறான்னு பகுத்தறிவு வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியுமா? அது வந்து மறைவான ஞானம். நம்ம வீட்டுக்கு வெளியே ஒருத்தர் இருக்கிறாருங்கிறது கேமரா இருந்தால் பார்க்கலாமே தவிர கண்ணால் பார்த்தா தான் சொல்ல முடியுமே தவிர பார்க்காம இப்படி சொல்ல முடியும்? அப்போ கபூரில் அடக்கம் செய்யப்பட்டவர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, உள்ளே இருந்துட்டு வெளியே நிற்கிற ஆளு அவங்களுக்கு தெரியும். வெளியே நின்று அவங்க துவா கேட்டால் அவங்களுக்கு அது விளங்கும் இப்படிலாம் நினைக்கிறாங்க. ஹுது ஹுது பறவை எங்கே போணுச்சுன்னு சுலைமான் நபிக்கு தெரியலை. அல்லாஹ் என்ன செய்ய, உசுரோடு இருக்கிறாங்க அவ்வளவுக்கும் அவுளியாக்குன்னு கபர் கட்டி வச்சிருக்கிறாங்கல்ல, அவங்களாம் மூத்தா போய் விட்டார்கள். மூத்தா போன ஆளுக்கு தன்னுடைய கபருக்கு மேலே நிற்கிற ஆளை தெரியுதுன்னு நினைக்கிறாங்களே, சுலைமான் நபிக்கு ஹுது ஹுது பறவை எங்கே இருக்குன்னு தெரியலை, தேடுறாங்க. அப்போ அந்த ஹுது ஹுது பறவை திரும்பி வருது, வந்து சொல்லுது சுலைமான் நபிகிட்ட, உங்களுக்கு தெரியாத நான் தெரிஞ்சு வந்திருக்கிறேன். இன்னி வஜ துமராத்தன் தம்லிக்கும் ஓ ஊத்தியத்து மின் குல்லி செய்யின் வலகா அர்சுன் அலீம் வ வஜத்துஹா கௌமகா எஸ்ஜுதூன் அலி ஷம்சி மின் துணில்லா. அந்த பறவை பேசுது, சுலைமான உங்களுக்கு தெரியாது, எனக்கு நான் ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறேன். என்னென்னு கேட்டால், சபாங்கிற ஒரு ஊருக்கு நான் போனேன். அந்த ஊரில் அந்த ஊரும் அந்த ஊரில் உள்ள மக்களும் அந்த ஊரில் உள்ள ஒரு ராணி இளவரசி அந்த எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அல்லாவை விட்டு விட்டு சூரியன் வணங்குகிறார்கள். அவங்க செய்யக்கூடிய இந்த தவறான செயலை ஷைத்தான் அவங்களுக்கு அழகாக்கி காட்டுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லுது. அல்லாஹ் யசூல் இல்லா ஹில்லதி யுஹ்ரிஜுல் ஹபு ஃபி சமாவாத்து வல்லாரும், வான பூமியில் உள்ள ரகசியத்தை எல்லாம் வெளிக்கொண்டு வரக்கூடிய அல்லாஹ்வை மட்டும் அவங்க சஜிதா பண்ண வேண்டாமா? அல்லாஹ் மட்டும் வணங்கியிருக்க வேண்டாமா? அல்லாஹ் விட்டுட்டு இப்படியெல்லாம் செய்கிறாங்க, இவங்க வணங்குகிறார்கள், பெரிய ஒரு சிம்மாசனம் ஆட்சி அதிகாரம் அவங்ககிட்ட இருக்குது. இப்படின்னு என்ன செய்யுது? அல்லாஹ்வை தவிர யாரும் கடவுள் இல்லை, அவன் தான் அகில உலகத்தாருடைய அதிபதி, அரசுடைய அதிபதி இப்படின்னு ஒரு பறவை என்ன செய்யுது? பேசுது. அப்போ ஒரு பறவை என்ன நினைக்குதுன்றா, நம்முடைய சமுதாயம், நம்ம காலத்தில் வாழக்கூடிய ஒரு சமுதாயம் இப்படி அல்லாஹ் விட்டுட்டு சூரியனை வணங்குறாங்களே, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாங்களே என்று ஒரு பறவை கொந்தளிக்குது அப்படின்றா, நம்ம கண் முன்னாடி எத்தனை பேர் சிலையை வணங்குகிறார்கள், சாமியார்கள் காலில் விழுவுறாங்க, அஜர்த்துமார்கள் காலில் விழுவுறாங்க, எல்லாத்தையும் கண்டதையும் கடவுள் நினைக்கிறாங்க. தர்காவில் போய் மண்டியிட்டு கிடக்கிறார்கள், குடிமரத்தை நம்புகிறார்கள், வீட்டு வாசலில் தேங்காயை தொங்க விட்டு அது தமக்கு நன்மை செய்யும் என்று அப்படி நினைக்கிறார்கள், ஒரு தாயத்து நம்முடைய நோயினுடைய போக்கும் என்று நினைக்கிறார்கள். ஒரு அஜர்த்து ஓதி ஊதுன தண்ணி, அது கிருமி உள்ள தண்ணி, ஊதுறாரு, காற்று வாயை வச்சு என்ன செய்கிறாரு? ஊதுறாரு, அதில் கிருமி தான் இருக்கும். அந்த தண்ணி தமக்கு நன்மை சேரும் என்று, நன்மை செய்யும் என்று நினைக்கிறார்கள். இப்போ இதையெல்லாம் பார்த்து நம்ம கொந்தளிக்கணுமா இல்லையா? ஒரு பறவை இப்படி கொந்தளிச்சுங்கிறான்ல, இணை வைப்புக்கு எதிராக ஒரு பறவை கொந்தளிக்கும் பொழுது ஒரு மனுஷன் நம்ம கொந்தளிக்கணுமா இல்லையா? நமக்கு முன்னாடி நடக்கக்கூடிய தீமைகளை பார்த்து நம்ம கொந்தளிக்கணுமா இல்லையா? இது அல்லாஹ் என்ன செய்கிறான்? சொல்லி காட்டுறான். எறும்புகளை பற்றி கூட அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சுலைமான் நபி அவங்களுடைய ஆட்சி காலத்தில் அவங்க ஒரு படையோடு வர்றாங்க. வரும்போது எறும்புகள்லாம் ஒரு பக்கமாக போகுது. அப்போ அதில் ஹத்தா இதா அத்தவாலா வாதி நம்லி, எறும்பு புற்று இருக்கக்கூடிய இடத்துக்கு சுலைமான் தன்னுடைய படைகளோடு வரும்பொழுது காலத்து நம்லத்துன்னு ஒரு எறும்பு சொல்லுது, யா ஐயுகன் நம்லு உதுகுலு மசாக்கினக்கும் லா யஹத்தி மன்னக்கும் சுலைமானு வ ஜுனூதுகு வஹும் லா யஷூருன். எறும்புகளே, நீங்கள் உங்களுடைய புற்றுகளுக்குள்ளே போயிருங்க, ஏன்னா சுலைமானும் அவருடைய படையும் அவங்க தெரியாமல் உங்களை மிதிச்சிருவாங்க, அதனால் என்ன செய்யுங்க, எல்லாரும் போய் புற்றுகளுக்குள்ளே போய் சேர்ந்துருங்க இப்படின்னு ஒரு எறும்பு எல்லா எறும்புக்கும் பிரச்சாரம் பண்ணுச்சு இப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். இப்போ எறும்புக்கு இருக்கக்கூடிய ஒரு சமுதாய அக்கறை, அதாவது அதனுடைய சமுதாயத்து மேலே அக்கறை வச்சிருக்குதுல்ல, அந்த அக்கறை நம்மகிட்ட இருக்குதா? இன்றைக்கி சமுதாயத்தில் வரதட்சணை குடும்பம் தாண்டவமாடுகிறது. ஒரு சமூக அக்கறை உள்ள இளைஞர்கள் என்ன பண்ணணும்? இதுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணணுமா இல்லையா? ஆடம்பரமான திருமணங்கள் நடக்கிறது, எத்தனையோ இளைஞர்கள் போதையில் வீழ்ந்து கிடக்கிறார்கள், மது போதையில் என்ன செய்கிறாங்க, இல்லை மூழ்கி கிடக்கிறார்கள். அப்போ இந்த மாதிரி இளைஞர்களை வென்றெடுக்கணும். சினிமாவை கதின்னு கிடக்கிறான், ஆனால் சினிமா நடிகர்களை தான் தலைவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறான், அவன் தான் தனக்கு நபிங்கிற அளவுக்கு அப்படி இருக்கிறான். அப்போ அப்படிப்பட்ட இளைஞர்களை எல்லாம் நம்ம மீட்டெடுக்கணுமா இல்லையா? அதுக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிடாமல், ஒரு எறும்புக்கு எப்படி சமூக அக்கறை இருந்ததோ அதை தாண்டி மனிதனுக்கு இன்னொரு மனிதன் மேலே என்ன செய்யணும், அக்கறை வரணும். இந்த அக்கறையைத்தான் அழைப்பு பணி என்று என்ன செய்யுது இஸ்லாம் சொல்லி காட்டுது. ஒரு இடத்துல.